Vijay கூட முட்டி மோதிட்டு இருக்காங்களா அதிமுகவுல இருக்கிற பல பேர். அதுல முக்கியமான ஆள் அப்படின்னு பார்க்கும்போது இபிஎஸ்ங்க. ஸோ பொதுச் செயலாளரா அதிமுகவில் இவர் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதுக்கு அப்புறமாவே பல பிரச்சனைகளை அதிமுக இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அதுல முதல் பிரச்சனை சின்னத்துல இருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் கூட்டணி பிரச்சனை அப்படின்னு இப்ப நீயா நானா அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு கூட்டணி உறுதின்னு சொன்னாலும் இப்ப வரைக்கும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. பட் அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இப்போ இந்த நேரத்துல கரெக்டா விஜய் கூட வந்து முட்டி மோதணும் அப்படின்னு ஆசைப்படுற காரணத்தினால தவெகவினர் இன்னும் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனநாயகம் படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது இல்லையா? சோ இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு, சில மாதங்கள் தான் இருக்கு அப்படின்னு விஜய் ரசிகர்கள்லாம் ஆவலோட காத்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இதுக்கப்புறம் ஜூலைல இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படும் தவெகவில சைட்ல இருந்து அப்படிங்கறத விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. சோ இதுக்கப்புறம் ஏரியாஸ் ஏரியாஸா அவர் எல்லா இடத்துலயும் போயிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறது உறுதியான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணிடணும், அவரும் கடகடன்னு எல்லாருமே கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும், நான் தான் முதலிடம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் பயங்கர ஸ்ட்ரிக்டா ரூல் எடுத்து கிளம்பிட்டு இருக்காராம். சோ அவரும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு அப்படின்னா மக்கள் மனசுல எப்படி இருக்கும், அண்ட் வந்து போட்டிக்கு போட்டியா போறாங்களே தவிர மக்களுக்கான ஒரு பணி இது அப்படிங்கறத ஏன் புரிஞ்சுக்கலங்கிற மாதிரி பல கேள்விகளுக்கு உள்ளாயிருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பத்தி அப்படிங்கறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். A to Z எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், நிகழ்கால நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.